வணக்கம் உறவுகளே, இன்று இதுவரையில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். புலம்பெயர் இலங்கை வைத்தியர்களுக்கு யாழ் பல்கலைக்கழகம் அவசர அழைப்பு. திருகோணமலையை வந்தடைந்த இந்திய நிவாரண கப்பல். இலங்கைக்காக அடுத்தடுத்து உதவ முன்வந்த நாடுகள். திருகோணமலையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டிய மற்றும் ஒரு சர்வதேச நாடு. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் அடித்துக் கொல்லப்பட்டாரா? சீரற்ற காலநிலையினால் அவதியுறும் மக்களுக்கு சேவையினை வழங்க புலம்பெயர் இலங்கை வைத்தியர்கள் முன்வர வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக பீடாதிபதி வைத்திய கலாநிதி ராவணா சுரேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் அவரால் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ் மருத்துவ பீடத்திலிருந்து பட்டம் பெற்று பல மாணவர்கள் தற்பொழுது உலகளாவிய ரீதியில் பணிபுரிந்து வருகின்றனர். இது மட்டுமின்றி இலங்கையிலும் நிறைய பேர் பணிபுரிந்து வருகின்ற நிலையில் அனைவரின் நாட்டின் சுகாதார சேவையை மீள கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் நாட்டில் புயலால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, மக்கள் எதிர்கொண்டுள்ள சிக்கல், மக்களுக்குள்ள அவசர தேவை மற்றும் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அவர் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து நிவாரண கப்பல் இலங்கையை வந்தடைந்துள்ளது. திருகோணமலை இயற்கை துறைமுகத்தை நேற்று குறித்த கப்பல் வந்தடைந்தது. இந்திய நாட்டின் ஒரு தொகை நிவாரணப் பொருட்கள் இதில் வந்து கிடைத்துள்ளன. சீரற்ற காலநிலை, டித்வா சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவியாக இந்த நிவாரணப் பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்கள் ஆகிய உபகரணங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதனை கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர, மாவட்ட செயலாளர் WGM Hemanthakumara, மாகாண பிரதம செயலாளர் தலங்கம மற்றும் கிழக்கு கடற்படை கட்டளை தளபதி இணைந்து பெற்றுக் கொண்டனர். இதனை யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய் முரளி வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவும் இலங்கைக்கு அவசர நிவாரண நிதியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. டித்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து இலங்கை மீள்வதற்காக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 8,90,000 அமெரிக்க டாலர் நிவாரண உதவி அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிதியானது செஞ்சிலுவை சங்கம் ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான அழைப்பு மற்றும் உள்ளூர் பங்காளிகளுடன் இணைந்து அவசர பொருட்கள் மற்றும் உயிர்காக்கும் உதவிகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேபோல் இலங்கையின் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சீனாவும் நிவாரணங்களை வழங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் சீனாவினால் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கைக்கான நிவாரண உதவியாக வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் சீன அரசாங்கத்தினால் 10 மில்லியன் யுவான் பெறுமதியான நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கைக்கான சீன தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு சர்வதேச நாடுகள் தொடர்ந்தும் தங்களது நிவாரணங்களை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த விடயத்தை காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருகோணமலையில் உள்ள சீன துறைமுக நகர் காவல் பிரிவுக்குட்பட்ட 5ஆம் கட்டை பகுதியில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த 59 வயதுடையவராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை சீன துறைமுக நகர் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் அடிலா சிறையில் உயிருடன் இருக்கின்றார் என பாகிஸ்தான் தெஹ்ரிக் இன்சாப் கட்சியின் செனட் உறுப்பினர் ஹுராம் ஜீசன் தெரிவித்துள்ளார். ராவல்பிண்டியில் உள்ள சிறையில் கொலை செய்யப்பட்டார் என ஆப்கானிஸ்தானில் உள்ள சமூக ஊடகங்களில் கடந்த வாரம் தகவல் பரவியது. சிறையில் உள்ள இம்ரான் கானை அவரது குடும்பத்தினர், அரசியல் கட்சியினர் சந்திக்க கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் அவரது சகோதரிகள் சிறை வாசலில் போராட்டம் நடத்திய நிலையில் அவர்கள் மீது காவல்துறையினர் தாக்குதலை நடத்தினார்கள். இம்ரான் கான் உயிரோடு இருப்பதற்கான ஆதாரத்தை வெளியிட வேண்டும் என அவரது மகன் ஹாசிம் கான் கோரிக்கை விடுத்தார். இந்நிலையில் PID கட்சியின் செனட் உறுப்பினர் ஹுராம் ஜீசன் இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் செய்திகளுக்காக எங்கள் தளத்தோடு இணைந்திருங்கள். எங்கள் தளத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள்.